இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த புத்தாண்டில் மகிழ்ச்சிகரமாக ஒரு மாதத்தை நம்ம நிறைவு செய்து அடுத்தடுத்த மாதங்களில் நம்ம வந்து பயணம் செஞ்சிட்ருக்கோம். பயணத்தோடு சேர்த்து உங்களுடைய இலக்குகளையும் நோக்கி உங்களுடைய சிந்தனையை வச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த இலக்குகளை நீங்கள் அடைய என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இப்போ வரக்கூடிய நாட்களில் பல சிறப்பான பண்டிகைகள், பல சிறப்பான நாட்களை நம்ம எதிர்கொள்ள இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கான நாள் மகளிர் நாளையும் நம்ம வந்து எதிர்கொள்ள இருக்கின்றோம். மகளிர் இருந்தால்தான் இந்த நாடு மங்களகரமான ஒரு நாடாகவும் செழிக்கக்கூடிய ஒரு வளம் மிகுந்த ஒரு நாடாகவும் அமையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. மானிடராய் பிறக்கவே வந்து நம்ம தவம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பெண்களாய் மகளிராய் பிறக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே வந்து மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். அந்த குடும்பத்தார் வந்து அந்த பெண்ணை பெற்றதற்காக ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பெண்கள், இந்த பெண்கள் மீது வீசவே கூடாத 3 வாசனைகள் இருக்கு. அது வாசனைன்னு சொல்லலாமா, அது வந்து நெகட்டிவ் நம்ம சொல்லணும் அப்படின்னா நாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் மீது வீசவே கூடாத வாசனைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். குறிப்பா நான் சொல்லக்கூடிய இந்த 3 வாசனைகள் பெண்கள் மீது இருக்கவே கூடாது. அந்த வாசனைகள் இருந்ததுன்னா அந்த வீட்லையும் அந்த பெண்ணிடமும் மகாலட்சுமி கடாட்சம் நிலைக்காது அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்களாலும் பெரியோர்களாலும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதற்கு முன்பாக பொதுவாகவே பெண் என்பவள் வந்து இந்த நாட்டில் எல்லாவற்றோடும் ஒப்பிடக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக வந்து நம்ம பார்க்குறோம். நாட்டில் ஓடக்கூடிய அனைத்து நதிகளாக இருக்கட்டும், கடல்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே அதற்கு பெண்ணினுடைய பெயரை வைத்து பெண்ணை தான் வந்து மேன்மைப்படுத்தி காட்டுறாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த பூமியே வந்து பூமி மாதா, பூமா தேவி அப்படின்னு சொல்லி இந்த பூமியவே பெண்ணாக பார்த்து தான் நம்ம எல்லோருமே வந்து வணங்கி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட பெண்கள் வந்து மகாலட்சுமியினுடைய ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கு திருமணமாகி ஒரு பெண் போறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்கே அந்த மகாலட்சுமியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியா வந்து வரவேற்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட அந்த பெண், மகாலட்சுமியாக கருதக்கூடிய அந்த பெண் தனக்குள்ள அந்த மகாலட்சுமியை வரவேற்கணும் அப்படின்னா மகாலட்சுமி விரும்பக்கூடிய நறுமணத்துல தான் அவங்க இருக்கணுமே தவிர, நான் சொல்லக்கூடிய இந்த 3 நறுமணங்கள் வாசனைகள் அவங்க மீது இருந்தா நிச்சயமா மகாலட்சுமி அவங்க கிட்ட நெருங்கி வரவே மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருந்துட்டு இருக்கு. வாசனைக்கும் மனிதர்களுக்கும் பொதுவா வந்து நிறைய தொடர்புகள் இருந்துகிட்டே இருக்கு. அந்த காலகட்டத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண் மீது வந்து இயற்கையான வாசனை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிகளே நடந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்திருக்கோம். பெண்ணினுடைய கூந்தலுக்கு இயற்கையிலேயே நறுமணம் உண்டா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் கூட நம்ம வந்து கதைகளா பார்த்தது இப்போ சொல்லும் பொழுது நமக்கு நினைவுக்கு வருது இல்லையா?
பெண்ணுடைய கூந்தல் அப்படின்றதை தாண்டி ஒவ்வொரு பெண்ணுக்குமே வந்து இயல்பா ஒரு வாசனை அப்படின்றது உண்டு. அந்த வாசனையை வந்து மேலும் மெருகூட்டி அதை வந்து அதிகரிக்கக்கூடிய செயல்களை தான் நாம வந்து செய்யணும். அதை வந்து நம்ம தான் வந்து நம்மளை நாமே பேணி காக்கும் பொழுதுதான் நிச்சயமா அந்த வாசனை, அந்த நறுமணம் நம்மிடம் இருக்கும். மிருகங்கள்லாம் கூட நீங்க பார்க்கலாம், வாசனையை வைத்து தான் ஒன்றோடு ஒன்று ஈர்க்கப்படுகின்றது அப்படின்றது இயற்கையினுடைய நியதியாகவும் இருந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது பெண்கள் உழைப்பாளிகள், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குடும்பத்தை பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய சமையலறையை பார்த்துக்கணும், எல்லோருடைய நலனில வந்து அக்கறை கொள்ளணும். இது எல்லாமே வந்து பெண்களுடைய பொறுப்பா இருக்கு. இன்னும் சொல்லணும்னா இப்ப வீட்டை பார்த்துக்கணும், கூடவே வேலையும் வெளியில போய் செய்யணும், வேலையும் செய்துட்டு மீண்டும் வீட்டுக்கு வந்து வீட்டு பொறுப்புகளையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு இந்த மல்டி டாஸ்கிங் அப்படின்றதுல பெண்கள் மிகச்சிறந்த பொறுப்புல இருக்காங்க. தலைமை பண்புகள்லையும் பார்த்தீங்கன்னா இப்ப நிறைய பெண்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளோ வேலைகளை செய்யக்கூடிய பெண் ஒவ்வொரு நாளும் தனக்கென்று ஒரு மணி நேரம் நிச்சயமாக ஒதுக்கணும். அந்த ஒரு மணி நேரம் தன்னை தானே காதல் செய்யணும், தன் மீது தானே அன்பு செய்யணும், தன் மீது தானே அக்கறை செய்யணும். அதற்கு என்ன பண்ணணும்னா, நான் எப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேனோ அந்த மாதிரி என்ன நான் வெளிப்படுத்திக்கணும். நான் வந்து ரொம்ப சிம்பிளா, இயல்பா, இயற்கையா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா அதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்றத அந்த ஒரு மணி நேரத்துல நீங்க செய்து பார்த்துக்கணும். இல்ல ஒரு சிலர் நான் ரொம்ப அழகா இருக்கணும்னு நான் விரும்புறேன், என்னுடைய ஆடை அலங்காரங்கள் எல்லாமே வந்து தனித்துவமா சிறப்பா இருக்கணும்னு நான் விரும்புறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதற்கான விஷயங்களை அந்தந்த நாள் நிச்சயமா செய்யணும். இதையெல்லாம் விட்டுட்டு நமக்கு இந்த ஒரு மணி நேரம் டைம் கிடைக்குதுப்பா, எப்படியாவது தூங்கிடலாம், நம்ம எப்படியாவது வாட்ஸ்அப் பார்க்கலாம், மற்றவங்களாம் என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு ரீல்ஸ்ல பார்க்கலாம் அப்படின்றதையும் தாண்டி நாம நம்மளை எப்படி வச்சுக்கிறோமோ அப்பதான் நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நேர்மறையா நம்ம கிட்ட அது தங்கி இருக்கும். பல பேர் நம்மளை நோக்கி வரும்பொழுது அவங்களுக்கும் அந்த பாசிட்டிவிட்டியை நம்ம கொடுக்க முடியும். அதனாலதான் பெண்கள் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். மாலை வேளையில கணவர் வீட்டுக்கு வரும்பொழுது பெண் வந்து அப்படியே முகமெல்லாம் கழுவிட்டு அழகா பவுடர்லாம் அடிச்சு பொட்டு வச்சு மங்களகரமா பூவெல்லாம் வச்சுக்கிட்டு வாசல்லே காத்திருப்பாங்க. பார்க்கும் பொழுதே பல கஷ்டங்கள், பல துன்பங்கள், துயரங்கள் இதையெல்லாம் தாங்கி கொண்டு வரக்கூடிய அந்த ஆண்மகனுக்கு தன் மனைவியை பார்த்த உடனே எல்லா கவலைகளும் மறந்து எனக்காக என்னவள் எனக்காக காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்ற அந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் சொல்லியிருக்காங்க. மற்றவர்களுக்கே மகிழ்ச்சி கொடுப்பதற்கு நாம் வந்து உற்சாகமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கணும் அப்படின்னா நம்மை நாமே மகிழ்ச்சி படுத்திக் கொள்வதற்கு நிச்சயமா நமக்கு பிடித்த விஷயங்களை கண்டிப்பா ஒரு மணி நேரமாவது தினமும் ஒதுக்கி செஞ்சுக்கணும். அந்த விஷயங்கள்ல கண்டிப்பா நறுமணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப கோயிலுக்கே நம்ம போறோம், இறைவனை எதனால நம்ம வந்து அன்பு செலுத்துறோம்? மலர்களால. மலர்களிலிருந்து நமக்கு என்ன கிடைக்குது? மனம் கிடைக்குது. அதே மாதிரி தீபம் தூபங்களாலும் இறைவனை வந்து நம்ம வழிபடுறோம், பக்தி செய்யறோம். அந்த தீபம் தூபங்கள்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருமையான வாசனை நமக்கு கிடைக்கின்றது. இந்த வாசனை அப்படின்றது, இந்த மனம் அப்படின்றது இறைவனினுடைய மனதை திறக்க வைக்கும். நமக்கு தேவையானவற்றை இறைவன் செய்து கொடுப்பதற்கு, நாம் இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய பற்றை வெளிப்படுத்துவதற்கு, இறைவன் மீது நாம் செய்யக்கூடிய காதலை வெளிப்படுத்துவதற்கு இந்த நறுமணத்தை நாம் பயன்படுத்துறோம்.
அதே மாதிரி தான் பெண்களும் நறுமணத்தை நிச்சயமா பயன்படுத்தணும். அதனாலதான் பெண்களை எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, நல்ல மலர்கள் வச்சுக்கோங்க, எப்பவுமே பெண்கள் வந்து கூந்தல்ல பூச்சூடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனம் என்பது அவர்களுடைய மனதிற்கு மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்திற்கே அது மகாலட்சுமி கடாட்சத்தை எடுத்து கொடுக்கும் என்பதற்காக தான் இத்தனை விஷயங்களை வந்து பெண்களை சுற்றி சொல்லியிருக்காங்க. இவையெல்லாம் குறிப்பிடக்கூடியவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் தன்னை தானே திறன்பட வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னை தானே உயர்த்தி கொள்ள வேண்டும், தன் மனதை தானே புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதல்ல செல்ஃப் கேர் அப்படின்றது வேணும். தன்னை தானே பராமரித்தல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். பெண்கள் மீது வீசவே கூடாத 3 நறுமணங்கள் என்னென்ன அப்படின்றத நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த விஷயம் நம்மளை சுத்தி கண்டிப்பா நடக்கும். ஆனா இது நடந்தாலும் இதை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு உண்டு. பல பேருக்கு வந்து இந்த வாசனை நம்ம மீது இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படின்றத தெரியாமலே வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த விஷயத்தை எனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நம்ம வந்து கொடுக்குறோம். முதல்ல பெண் மீது வீசக்கூடியாத முதல் வாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமிசத்தினுடைய வாசனை. கண்டிப்பா இது வீசாம எப்படிங்க இருக்க முடியும்? இந்த காலகட்டத்துல வந்து பிரிஞ்சு கூட இருந்துடலாம், ஆனா பிரியாணி இல்லாம இருக்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, என்னதான் நம்ம வெளியில போய் கடைகள்ல வாங்கி உணவுகளை உண்டாலுமே, இல்ல அசைவ உணவுகளை நம்ம சாப்பிட்டாலுமே, வீட்டுல செய்யக்கூடிய உணவுக்கு, குறிப்பா வீட்டுல செய்யக்கூடிய அசைவத்துக்கு ஒரு தனி பிரியர்கள் இருக்கதா செய்யறாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குடும்ப தலைவியினுடைய கைப்பக்குவம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கும் பொழுது எப்படிங்க அசைவ வாசனை நம்ம மேல வராம தவிர்க்க முடியும்? வரதான் செய்யும். ஆனா அதை நம்ம உடனடியா கிளியர் பண்ணிக்க முடியும் இல்லையா? ஒரு சிலர் வீட்டுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு முன்ன போய் நான் ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு வந்துடுறேன், குளிச்சுட்டு வந்தாதான் என் மைண்டே ஃப்ரெஷ் ஆகும், குளிச்சுட்டு தான் நான் எல்லா வேலையும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. ரொம்ப சிறப்பான விஷயம். நம்ம குளிச்சோம்னாலே நம்ம மைண்ட் நல்லா ஃப்ரெஷ் ஆயிடும், வேலையை செய்யும் பொழுது சுறுசுறுப்பு வரும். ஆனா நீங்க அசைவம் சமைக்க போறீங்க, மாமிசத்தின் மீது உங்க கைகள் பட போகுது, மாமிசத்தை தான் நீங்க சமைக்க போறீங்க அப்படின்னும் பொழுது அந்த மாமிசத்தினுடைய வாசம் நிச்சயமா உங்க மீது வரும், உங்க கைகள்ல வரும், உங்க உடம்புல இருக்கக்கூடிய உடைகள்ல அது படும். அந்த மாமிச வாசம் உங்களை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அப்ப என்ன பண்றது? காலையில குளிச்சுட்டு வந்து வேலை பார்க்குறீங்களா, மாமிசம் சமைக்கிறீங்களா, சமைத்து முடித்த அடுத்த கணம் மீண்டும் நீங்கள் குளித்துத்தான் ஆக வேண்டும். இந்த மாமிச வாசம் உங்கள் மீது இருந்ததுன்னா மகாலட்சுமியினுடைய வாசம் உங்கள் மீது இருக்காது. மகாலட்சுமிக்கு எதிர்மறையான வாசமாகிய இந்த மாமிச வாசம் பெண்ணின் மீது இருக்கவே கூடாது. அதனால நீங்க சமைச்சு முடிச்ச உடனே கண்டிப்பா போய் குளிச்சிருங்க. குளிச்சுட்டு வரும் பொழுது நிச்சயமா அந்த வாசனை அந்த குளியலறையோட போயிடும். அப்போ மீண்டும் நீங்க வந்து புதிய வாசத்தோடு வரும்பொழுது மகாலட்சுமியினுடைய வாசம் உங்கள் மீது இருக்கும்.
வீட்டில் அசைவம் சமைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சமைக்கிறதுக்கு முன்னையும் குளிக்கணும், சமைத்த பிறகும் நீங்கள் குளிச்சாகணும். அந்த வாசம் பெண்கள் மீது நிச்சயமாக இருக்கவே கூடாது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இது ஒன்று. இரண்டாவது வாசம், இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேனியை பராமரிக்க நாம் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல மிகவும் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழைன்னு நம்ம சொல்லுவோம், ஆலுவேரா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த ஆலுவேராவினுடைய வாசனை நம் மீது தங்கி இருக்கவே கூடாது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்த கற்றாழையில வந்து ஒரு தனித்துவமான ஒரு ஸ்மெல் இருக்கும். அதனாலதான் அதை என்ன பண்ணுவாங்க, கட் பண்ணி பயன்படுத்தும் பொழுது பல முறை வாஷ் பண்ணுவாங்க. வாஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுல கொஞ்சம் நச்சுத்தன்மை இருக்கு. அதனால அதுல வாஷ் பண்ண வாஷ் பண்ண வாஷ் பண்ண அதனுடைய அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் குறைக்கப்படுது. ஆனா அந்த வாசம் பெண் மீது இருக்கக்கூடாது. ஏன்னா கற்றாழையினுடைய நறுமணமும் மகாலட்சுமிக்கு எதிரான ஒரு நறுமணம் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த கற்றாழையின் மூலமாக பயன்படுத்தக்கூடிய கிரீமா இருக்கட்டும், கற்றாழையை நேரடியா நீங்க முகத்துல பயன்படுத்துறீங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த வாசனை நம்மோடு தொடர்ந்து இருக்கிற மாதிரி நீங்க பண்ணவே கூடாது. அது நம்மோடு தொடர்ந்து இருந்தது அப்படின்னா நமக்கே வந்து நம்ம கையில பணம் தங்காத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், செலவுகள் அதிகம் ஆகிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும், என்னமோ நம்ம ரொம்ப டல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், நம்ம கிட்ட வரவங்க எல்லாருமே நம்ம கிட்ட சண்டைக்கு வர மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீது இருக்கக்கூடிய அந்த வாசம் எதிர்பக்கம் இருக்கக்கூடிய எதிர்மறையை நம்மிடம் கவர்ந்து கொண்டு வந்து கொடுத்துருது. மகாலட்சுமி நம்ம கிட்ட வாசம் செய்யாத பொழுது எப்படி அந்த அதிர்ஷ்டம் நம்மளோடு தங்கி இருக்கும்? அதுக்காக தான் இந்த கற்றாழையினுடைய வாசனையும் நம்மோடு தங்கி இருக்கிற மாதிரியே நம்ம பண்ணிடக்கூடாது. அதை நீங்க ஒன்ஸ் பயன்படுத்தீங்களா, அடுத்தது நல்லா வாஷ் பண்ணி கிளியர் பண்ணிடுங்க. அந்த ஸ்மெல்லே இல்லாதபடி பார்த்துக்கோங்க. இது இரண்டாவது. மூன்றாவது, பெண்ணின் மீது வீசவே கூடாத வாசம். மூன்றாவது வாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேம்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வேப்ப மரத்திலிருந்து வரக்கூடிய பொருட்கள், வேப்பம்பூவா இருக்கட்டும், வேப்பங்காயா இருக்கட்டும், இல்லை வேப்ப இலையா இருக்கட்டும், இதன் மீது வரக்கூடிய அந்த நறுமணம் நம் மீது தொடர்ந்து இருக்கக்கூடாது. இந்த வேம்பு, வேப்ப இலை, வேப்பங்காய் இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது வரக்கூடிய அந்த வாசம் பெண் மீது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கக்கூடாது. இதுவுமே மகாலட்சுமியினுடைய அம்சத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாசம், வாசனை என்பது மகாலட்சுமியினுடைய அம்சத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த வாசனையும் நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மிடம் இருந்தாலுமே பயன்படுத்திய பிறகு அது அறவே நம்மோடு இல்லாதபடிக்கு நம்ம எப்படி அதை வந்து கிளீன் பண்ணலாம், எப்படி நம்ம வந்து அதை தூய்மை பண்ணி நம்மிடம் இருந்து அப்புறப்படுத்த முடியும் அப்படின்றத நீங்க பார்க்கணும். ஸோ இந்த 3 வாசங்கள் ஒரு பெண்ணிடம் தொடர்ந்து இருக்கவே கூடாத வாசனைகள். இந்த 3 வாசனைகளையும் நீங்க அவாய்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமா மகாலட்சுமி உங்களோடு குடியேறி இருப்பாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நாட்டு மருந்து கடைகள்லாம் போனீங்கன்னா இந்த கஸ்தூரி மஞ்சள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அதை எப்பவுமே உங்களுடைய குளியல் அறையில நீங்க வச்சிருங்க. இந்த கஸ்தூரி மஞ்சளை நீங்க குளிக்கும் பொழுது அதையும் பயன்படுத்தி நீங்க குளிச்சுட்டு வெளியில வாங்க. உங்க மீது இருக்கக்கூடிய அத்தனை விதமான துர்நாற்றங்களுமே உங்களிடம் இருந்து விலகிடும். அதே மாதிரி குளித்து முடித்து நீங்க வெளியில வந்த பிறகு சில மைல்டான ஜவ்வாது வாசனைகள் கூட நமக்கு வந்து கிடைக்குது. அந்த ஜவ்வாது வாசனைகளை பயன்படுத்துறதுக்கு பாருங்க. இது எல்லாமே என்னால வந்து பண்ண முடியாதுங்க, என்னங்க பண்றது அப்படின்னா கண்டிப்பா வீட்டுல பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டுல பூ கண்டிப்பா வாங்குவோம் இல்லையா? தினமும் தலையில பூ வைத்து பழகுங்க. மல்லிப்பூவா இருக்கட்டும், வாசனை நிறைந்த எந்த பூவாக வேணாலும் இருக்கட்டும். பூ வைத்தல் அப்படின்றது பொதுவாகவே பெண்களுக்கு பிடித்த ஒரு விஷயம் தான். பட் இந்த மாடர்ன் உலகத்துல ஒரு சில பெண்கள் வேலைக்கெல்லாம் போகும்பொழுது அதை விரும்ப மாட்டீங்க. பட் வீட்டில் இருப்பீங்க இல்லையா, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நாளாவது ஒரு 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 10-15 நிமிஷமாவது உங்க தலையில இருக்கிற மாதிரி ஒரு கிளிப் வச்சு ஒரு பூவை வச்சு பாருங்க. அதனுடைய நறுமணம் தொடர்ந்து உங்களை சுற்றி இருக்கும் பொழுது நீங்களுமே புத்துணர்வா உணர்வீங்க. உங்ககிட்ட பேசணும்னு உங்களை அணுக வரக்கூடியவங்களுமே பாசிட்டிவா மாறிடுவாங்க. ஸோ உங்களை எப்பவுமே வாசம் நிறைந்தவர்களாக வைத்துக் கொண்டீர்கள் என்றால் மகாலட்சுமி நிச்சயமாக உங்களிடம் வாசம் செய்வாள். அதனாலதான் இதை வந்து வாசம் வாசனை அதோடு வந்து நம்ம பொருத்தி சொல்லியிருக்கோம். ஸோ பெண்களிடம் இருக்கக்கூடாத 3 வாசனைகள் என்னன்னு சொல்லியிருக்கேன். இதை மேக்சிமம் நீங்கள் அவாய்ட் பண்ண பாருங்க. அவாய்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் அந்த வேலைகளை முடிச்ச உடனேயே அந்த வாசனை உங்களிடம் இல்லாதபடிக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அந்த மாதிரி ஒரு செல்ஃப் கேர் எடுங்க. இந்த பதிவு கண்டிப்பா நிறைய பேருக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். வாழ்க்கையில நிறைய பேர் ஒரு சில விஷயங்கள் தெரியாமலே நம்ம இருந்திருக்கலாம். அந்த விஷயங்களை இறைவனோ இயற்கையோ இந்த பதிவின் மூலமாக உங்ககிட்ட தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஆணையை விதிச்சிருக்காங்க. அதை தான் நான் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். இது உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா இருந்ததுன்னா அதுதான் என்னுடைய மகிழ்ச்சியா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.